2024ஆம் ஆண்டு மே மாதம் மகராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்ப சுவாமி திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதியை வணங்கி, என் குலதெய்வம் பெரியண்டிச்சம்மா தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்ப வணங்கி, வீரசக்தி நாகம்மா வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் மணிகண்ட ராஜா ஐயா வணங்கி வாங்க கோச்சார பலனுக்கு போகலாம். இப்போ கோச்சார பலனை எப்படி நாம் அது ஒரு மேப் போட்டு எடுக்கிறோம் அப்படின்னாக்கா, நம்ம எப்படி ஒரு நபர் பிறக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஜனனகால ஜாதகம் ஒரு தேதியை கொண்டு நேரத்தை கொண்டு நம்ம எடுக்கிறோமோ அது போல தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோச்சார பலன் நம்ம எடுக்கிறோம். ஓகேங்களா? பாருங்கள், இது பார்த்தீங்கன்னாக்கா மகர ராசி. மகர ராசிக்கு உண்டான கோச்சார ரீதியாக அமைக்கப்பட்ட இது ஒரு வரைபடம். ஓகேங்களா? அப்போ கோச்சாரத்தில் எந்தெந்த கிரகம் எந்தெந்த பாவம் எந்த ராசியில் இருந்து என்னென்ன சஞ்சாரம் பண்ணுறாங்க, எந்தெந்த வீட்டுக்கு என்னென்ன பாவத்துக்கு என்னென்ன பலனை கொடுப்பாங்கிறது தான் இதோட ஸ்பெஷாலிட்டி, ஹைலைட்டாக தான். ஓகேங்களா? அப்போ இது மூலியமாக தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பலன் சொல்லிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது மூலியமாக பாவக ரீதியாக நம்ம சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா அப்படி இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். சில வேண்டிய ஜோதிடர் பார்த்தீங்கன்னா இப்போ வேண்டிய பலன் பார்த்தீங்கன்னாக்கா வேண்டிய எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா பல பல வரமாக அப்படி பல விதமாக விரிச்சு விட்றாங்க. ஓகே, நம்ம அப்படி கிடையாது. அதாவது கட்டத்தை போட்டு இந்த கட்டத்துக்கு 2ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், இந்த மாதிரி வரிசை ஏறி எப்படி எப்படிலாம் இருக்கும். ஓகே, 5ஆம் இடம் எப்படி இருக்கும், 6ஆம் இடம் எப்படி, 7ஆம் இடம், 8ஆம் இடம், 9ஆம் இடம், 10ஆம் இடம், இதெல்லாம் ஒவ்வொரு பாவம் அது எங்கே இருக்கிறாரு, இருந்தால் என்ன பலனை கொடுப்பாருங்கிறது தான் இந்த நம்மளோட ஸ்பெஷலிஸ்ட்டாக நம்மளோட ஹைலைட்டாக அதுதான். ஓகேங்களா? அப்போ நம்ம கோச்சார பலன் இப்படி பார்க்குறோம்னா ஜனகால ஜாதகத்தை நம்ம எந்த அளவுக்கு பார்ப்போம் நீங்கள் அதை புரிஞ்சிக்கலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கோச்சார பலனுக்கு போகலாங்களா? சரி, ரைட்டு. இப்போ வந்து மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும்? ஓகே, அவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கடுமையாக உழைக்கிறவங்களா இருப்பாங்க. அதாவது கல் நெஞ்சக்காரன்னு சொல்லலாம் அவங்கள. ஓகேங்களா? அதாவது ஈ விறக்குங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும். ஓகேங்களா? மகராசி நேயர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கம்மியாக தான் இருக்கும். அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னாக்கா மகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அது பாதசனி போயிட்டுருக்குது. ஓகேங்களா? பாதசனி போயிட்டுருக்குது. இப்போ அது கொஞ்சம் நேரம் முடிஞ்சிடும். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இவங்களோட அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு தொழிலும் பார்த்தீங்கன்னாக்கா நுட்பமாக கவனிப்பாங்க. ஒரு நாளைக்கு அந்த தொழில் இவங்க சொந்தமாக செய்யணும்னு நினைப்பாங்க. நல்லா கடுமையாக உழைப்பாங்க. எந்த ஒரு சேறு சகதி எந்த ஒரு இடமா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இறங்கி சட்டைக்கு போட்டு கழட்டி போட்டு அப்படி இறங்கி இறங்கின்னு வேலை பார்ப்பாங்க. ஓகேங்களா? அப்போ எதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா தான் கம்முன்னு தான் இருப்பாங்க. தான் பிரச்சனை வந்தால் கொஞ்சம் ஒதுங்கி போவாங்க. டப்புன்னு தான் டப்புன்னு சாத்திடுவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு குணம் படைச்சவங்க தான் இந்த மகராசி நேயர்கள். ஓகேங்களா? சரி, ரைட், ஓகே. சரி, ரைட், நம்ம பலனுக்கு போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அதிபதி யாருங்க? சனீஸ்வர அதிபதி. அப்போ 1 கோடி 2 கோடி வந்தால் இந்த சனீஸ்வர பகவான். ஓகேங்களா? அப்போ 1 கோடி மகரம் சனி, அப்போ 2 கோடி கும்ப சனி. அப்போ 2 கோடி கும்ப சனி தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆட்சி பெற்றிருக்காரு. அப்புறம் அவர் என்ன சாரம் வாங்கி பூரட்டாதி சாரம் வாங்கியிருக்காரு. அப்போ பூரட்டாதி சாரம் வந்து யார் கோடி சாரங்க? 3 கோடி 12 கோடி சாரம். ஓகேங்களா? அப்போ 3 கோடி 12 கோடி பார்த்தீங்கன்னாக்கா எங்கே இருக்காரு? தன் சார்ந்து 3ல் போய் 5ல் அதாவது 5ஆம் இடமாகிய ரிஷபத்தில் இருக்கார். ஓகேங்களா? அவர் வீடு கொடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உச்ச 4ல் மேசத்தில் சூரியன் உச்சப்பட்ட சூரியனோட அஸ்தங்கப்பட்டிருக்கார். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த 1 கோடி உங்கள் ராசிதிபதி தன் சாணது 2ல் ராசி கும்பத்தில் 2ல் போய் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து ஆட்சி பெற்றுக்காருங்களா? அப்போ 2ல் சனி தனிச்சு தான் இருக்கார். ஓகேங்களா? Right, okay. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அமைப்புகள் நம்ம என்னத்தை கொடுக்கணும்? நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு தடையை தாமதத்தை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ தடையை தாமதத்தை கொடுப்பாங்கன்னா அப்போ 3 12 அந்த சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ 3 3 12 சம்மந்தப்படும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது வருமானத்துக்காக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊர் விட்டு ஊர் போகிறது, பொருளாதாரத்துக்காக பார்த்தீங்கன்னாக்கா இடம் விட்டு இடம் மாறுறது. ஓகேங்களா? வருமானத்தை தேடி நம்ம போகிறது, வருமானத்தை தேடி அலையிறது. அப்போ ஊர் விட்டு ஊர், ஊர் போய் மாநிலம் விட்டு மாநிலம், மாவட்டத்து மாவட்டம், இந்த மாதிரி லைனுக்கு போய் நம்ம சம்பாதிக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா லக்காக இருக்குங்க. இப்போ உள்ளூர்களை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அலசல் கொடுக்கும், ஒரு முடக்கடி கொடுக்கும். இல்லைன்னா வந்து வெளியூர் தொடர்பு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சிறு சிறு பயணம் பண்ணுறவங்கள்ட்ட நம்ம தொடர்பு பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு பரிகாரமாக தொழில் நல்லா போயிட்டுருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மத்தியமாக நிலை வரும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மத்தியமாக நிலை வரும். கொஞ்சம் பார்த்து நினச்சிக்கோங்க, கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ரைட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 1 2 3 1 1 2 பார்த்தாச்சு. அப்புறம் 3 12. Okay, right. அப்போ 3 கோடி 12 கோடி, 3 கோடி 12 கோடி யாருங்க? குரு பகவான். அப்போ 3 கோடி மீன குரு பார்த்தீங்கன்னா என்ன பாகத்தில் இருக்கிறாரு? 5ஆம் பாகமாகி ரிஷபராசியில் இருக்கார். ஓகேங்களா? சரி, ரைட்டு. அப்போ 12 கோடிவன் தனுசு குரு பகவான் தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 5ல் ரிஷபத்தில் இருக்கார். ஓகேங்களா? ரைட். அவர் பெற்ற சாரம் என்னங்க? கீர்த்திக்கு சாரம். அப்போ வந்து 8 கோடி சாரம். அப்போ நான் 4ல் மேசத்தில் உச்சம் பெற்ற சூரியனோட சாரம் வாங்கியிருக்காரு. அப்போ இது ஒரு சூரிய ராஜயோகம் உள்ள அமைப்பான்னு கேட்டாக்கா அது 8 கோடி சாரம் தான். ஓகேங்களா? அப்போ 8 கோடி சாரத்தில் கோச்சாரத்தில் குரு பயிற்சி ஆயிருக்கார். இதுக்கு மாத பலன்லாம் பார்க்கும்போது அந்த சாரத்தில் போயிட்டுருக்காரு. ஓகேங்களா? Right, okay. அப்போ அந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இவங்க அது இப்போ எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு சிறு ஒரு பயணத்து மூலியமாக அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல சொன்ன மாதிரி தாங்க ஊர் விட்டு ஊர் பயணிக்கிறதுனால நல்லா நல்லது, இந்த பாயிண்ட்டும் நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆயில் காப்பீடு திட்டம் போட்டிருக்கிறவங்க, ஒரு கோர்ட்டில் வேலை பார்க்குறவங்க, குமாஸ்தா இருக்கிறவங்க, ஒரு வக்கீல் துறையில் இருக்கிறவங்க, ஏன் ஒரு நீதிபதியாக இருக்கிறவங்க, ஒரு கோர்ட்டில் கூட்டி பெருக்கி ஆள்றவங்க, சுற்றி அந்த கடை போட்டுருக்கிறவங்க, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிற அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டம் நல்ல ஒரு அமைப்பு நல்ல சிறப்பாக கொடுக்குங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சிறு சிறு பிரச்சனைகள் வர மாதிரி இருக்கும், அப்படியே ஒரு நழுவி போன மாதிரி இருக்குங்க. அந்த 3 12 சம்மந்தப்படுறதுனால பார்த்தீங்கன்னாக்கா அது 5ஆம் இடம். ஓகேங்களா? அதனால பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு வர மாதிரி இருக்கும், அப்படி லெவலாக ஒட்டிச்சு போய்க்குங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் அந்த 3ஆம் இடம் 12ஆம் இடம் 12 விரயம், வெளிநாடு தொடர்பு தான் தொடர்பில் சொல்லலாம் இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாடு தொடர்பு, பயணம், போகிறது வர்றது, வெளியூர் மாநிலம் மாவட்டம், இடம் விட்டு இடம் மாறுது, சிறு பயணம் சிறு தூரம், இது அனைத்தும் நம்ம செய்யலாமான்னு கேட்டாக்கா செய்யலாம். ஓகேங்களா? பண்ணலாம்னா பண்ணலாம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் நம்ம குழந்தைங்களை அனுப்பலாம். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 கோடி 11 கோடி. அப்போ 4 கோடி 11 கோடி யாருங்க? செவ்வாய் வீடு. அப்போ 4ங்கிறது பார்த்தீங்கன்னா மேச வீடு, 11ங்கிறது விருச்சக வீடு. ஓகேங்களா? அப்போ 4 கோடி மேச செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 12ல், ராசிக்கு 3ல், மீனத்தில் ராகுவோட பயணிக்கிற நீச்சப்பட்ட புதனோடு இருக்கிறார். ஓகேங்களா? அப்போ வந்து 11 கூடையவன், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த இதுக்கு பாதகாதிபதி லாவாதிபதி விருச்சகம் செவ்வாய். அவர் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 5ல், ராசிக்கு 3ல். ஓகேங்களா?
ராகுவோடையும் நீச்சப்பட்ட புதனோடையும் 6 கூட 9 கூட புதனோடையும் இருக்கார். ஓகேங்களா? அப்போ இதுக்கு வந்து என்ன பலன் அப்படி நம்மளுக்கு பார்த்தோம்னாக்கா, அதாவது நான் 4 கூட தன் சார்ந்த பன்னெண்டில் வந்து அந்த 3ல் வந்து மறைஞ்சதை பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் இடம் விட்டு இடம் மாறும், வீடு விட்டு வீடு மாற்றுறது, வண்டி மாற்றுறது, வாகனத்தை மாற்றுறது. ஓகேங்களா? நம்ம தாயாருக்கு உடல்நிலை சிகிச்சை பார்க்குறோம்னாக்கா இப்போ ஹாஸ்பிட்டல் மாற்றுறது. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தாயார் பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் அப்படி கூட்டு போய் டூர் கூட்டு போயிட்டு வர்றது, இதெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் மூத்த சகோதரர்கள், இளைய சகோதரர்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றா பயணிக்கிறது. ஓகேங்களா? அப்போ ஒன்றா பயணிக்கும் போது செவ்வாய் ராகு அங்கே இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா சிறு சிறு சலசலப்பு, சிறு சிறு மனசங்கடங்கள் வரதுக்கு உண்டான வாய்ப்பு கொடுக்கும், பெருசாக அங்கே பாதிக்காது. ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மூத்த சகோதர சகோதரி சரிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரண்டாம் தாரமாக இருந்தாலும் சரி, அதாவது வளர்ப்பு தந்தையாக இருந்தாலும் சரி. ஓகேங்களா? அப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இடம் விட்டு இடம் மாற்றுறது, இவங்க எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஒன்று வீடு, ஒன்று இல்லைன்னா ஒரு மனசு, இல்லைன்னா ஒரு உடல்நிலை. ஓகேங்களா? இல்லைன்னா ஒரு பொருளாதார நிலை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறு சிறு மாற்றங்கள், சிறு சிறு அலைச்சல்களும், சிறு சிறு ஒரு தேடல்களும் கொடுக்கத்தாங்க செய்யும். ஓகேங்களா? Right, okay. இது அடுத்தடுத்த பாயிண்டில் சரியாக போயிடும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு 5 கோடியும் 10 கோடியும். அப்போ 5 கோடி 10 கோடி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, 5 கோடி 10 கோடி யார்? சுக்கிரன் வீடு. அப்போ 5 கோடி 10 அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ரிஷபம். ஓகேங்களா? அப்போ ரிஷப சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 12ல் ராசிக்கு 4ல் உச்சம் பெற்ற, அதாவது 8 கூடியவன் சூரிய பகவான் உச்சம் பெற்ற சூரிய பகவானோட அஸ்தங்கம் ஆகிறார். அப்போ சூரியன் இருக்கிறத பார்த்தீங்கன்னா பரணி சாரம் தான். ஓகேங்களா? அவரோட சாரத்திலேயே அவர் உச்சம் பெறார், அவரோட சாரத்திலே இவரும் பயணிக்கிறார். ஆனால் அங்கே வந்து பலம் குறையிறார். ஓகேங்களா? சரி. அப்போ 10 கூடிய பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 7ல். ஓகேங்களா? அப்போ தன் சாணத்துக்கு 7ல் போய் பார்த்தீங்கன்னாக்கா சூரியனோட அவர் அஸ்தங்கம் ஆகிறார். அப்போ நம்ம காலகட்டங்களில் இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு தொழில் அமைச்சு கொடுக்குறோன்னா கொஞ்சம் பார்த்து அமைச்சு கொடுக்கணும். இப்போ குழந்தைங்களுக்கு இப்போ ஒரு பட்டப்படி படிக்க வைக்கிறோம்னா அது கொஞ்சம் பார்த்து சிந்தனை பண்ணி கொஞ்சம் கேஷ் பண்ணி படிக்க வைக்கணும், தொழில் பண்ணணும், கொஞ்சம் கவனம் தேவை, அவ்வளோதான். எடுத்தவங்க வந்து பண்ணக்கூடாது. அப்போ ஆல்ரெடி அதில் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அதில் கவனம் தேவை, புதுசாக சேர்த்தலையும் கவனம் தேவை. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் தொடர்பு இருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஷேர் மார்க்கெட், சீட்டாட்டம், சூதாட்டம், சட்டத்துக்கு புறமான தொழில், ஒரு அரசியல் தொழிலில், மாந்திரிக தொழிலில், ஜோதிட தொழிலில், விளையாட்டு தொழிலில், ஒரு கலை தொழிலில் இதெல்லாம் இருக்கிற அப்படின்னாக்கா அனைத்திலையும் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன வேணுங்க, கவனமாக இருந்தால் சுகபோகம். பெருசாக நம்மளுக்கு ஒரு பெருசாக ஒன்றும் பிரச்சனை வராது. நம்ம நடைமுறை அப்படி நடந்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது அந்த பதவி கேட்குறப்ப நீங்கள் சாமி கும்பிடுக்கணும். பரவாயில்ல சொல்லிக்கிறோம், எச்சரிக்கையாக இருந்துக்கலாம், எச்சரிக்கையாக இருந்தால் அதோட போயிடும். ஓகேங்களா? Right, okay. அப்போ தொழிலும் அப்படி தான், பெரு பட்டப்படிப்பு அப்படி தான், கொஞ்சம் பார்த்து நிதானம் தேவைங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்த வந்து குரு பார்த்தீங்கன்னா 7ஆம் பதவி பார்க்குறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த 11ஆம் தேதி என்ன பண்ண அந்த தன் சாணத்துக்கு அஞ்சில் போய் பார்த்தீங்கன்னா 3ல் போய் பார்த்தீங்கன்னாக்கா ராகுவோட சிறு மறைஞ்சிருக்காரு. ஓகேங்களா? அவர் வீடு கொடுத்தவர் தான் பார்த்தீங்கன்னா அந்த அந்த 11 இடத்தை பார்க்குறாரு. ஓகேங்களா? எல்லாமே கவனமாக முயற்சியாக நேர்த்தியாக விடாமுயற்சி எஃபோர்ட்டோட இருந்தோம்னா ஜெயிச்சிடலாம். ஓகேங்களா? சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா 6 கோடி 9 கோடி புதன் பகவான். ஓகேங்களா? அப்போ அந்த 6 கோடி 9 கோடி 6 கோடி யாருங்க? மிதன் புதன். 9 கோடி கன்னி புதன். ஓகேங்களா? அப்போ அந்த 6 கோடி தனுசானு 10ல் ராசிக்கு 3ல் மீனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ராகுவோடு செவ்வாயோடு இணைஞ்சு நீச்சமாக வராரு. அப்போ புதன் கன்னி புதன் 9 கோடி பார்த்தீங்கன்னா தனுசானு 7ல் ராசிக்கு 3ல் மீனத்தில் பார்த்தீங்கன்னா ராகுவோடையும் செவ்வாயோடையும் இணைஞ்சு பயணித்து அவர் நீச்சமாக வராரு. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம கடன் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பார்த்து கட்டணும். ஓகேங்களா? அதாவது பார்த்து கட்டணும்னா கடன் வாங்குறது பார்த்து வாங்கணும். கட்டலாம்னு எஃபோர்ட் போடும்போது பார்த்தீங்கன்னா சிரமமாக இருக்கும், தடங்கள் ஏற்படும். நமக்கு கேட்ட நேரத்தில் அந்த கடன்கள் வருவாய் கிடைக்காது. அதே நோயாளிகளாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டான மருந்துகள் கிடைக்காது. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு மெடிக்கல் படிக்கிறோம். ஓகேங்களா? ஒரு போலீஸ் ட்ரைனிங் நம்ம பண்ணுறோம். ஓகேங்களா? ஒரு ஃபைனான்ஸ் வைக்கலான் இருக்கிறோம், கந்தி வட்டி ஃபைனான்ஸ் வைக்கலான் இருக்கிறோம். இது அனைத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா சிறு சிறு தாமதத்தை கொடுத்தாங்க வெற்றி கொடுக்கும். இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே நடக்கும். ஆனால் சிறு தாமதத்தை கொடுத்து வெற்றி கொடுக்கும். அதே மாதிரி தாய் மாமா உறவு, வளர்ப்பு தாய் உறவு, ஓகேங்களா, வேலையாட்கள், இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் நம்மளுக்கு பெரிய பலமாக இருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு சுமையாக இல்லாமல் இருந்தால் போதும். ஓகேங்களா? அப்படி நேக்கத்தை இந்த மாதம் தள்ளுங்க, அடுத்த மாதம் நம்ம பேசிக்கலாம். ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி நம்ம தந்தையார் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பேலன்ஸ் இருக்காது. ஓகே, அவர் என்னதான் ஒரு எஃபர்ட் போட்டாலும் பார்த்தீங்கன்னாலும் பெருசாக அங்கே ஆக்டிவ் கிடைக்காது. ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் நம்ம ஊருக்குள்ள தர்மகர்த்தா காரியகர்த்தா, ஊருக்குள்ள பெரிய மனுஷனாக இருக்கிறோம், ஆன்மீகவாதியாக இருக்கிறோம், தூரத்து பயணம் ஒரு ஆன்மீக டூரிஸ்ட்டாக இருக்கிறோம். ஓகேங்களா? எந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து பொறுமை நிதானமாக தான் செயல்படணுமே தவிர எடுத்தோம் கவுந்தோம் பண்ணோம்னா தோல்வி தான் சந்திப்போம். ஓகேங்களா? ஆகும்போது பார்த்தீங்கன்னா இது ஒரு நார்மலான பலன் தான். நீங்கள் பார்த்து கவனமாக இருங்க. அடுத்தது பலன் நல்லா சிறப்பான பலனாக உங்களுக்கு காத்திருக்குது, பார்த்துடலாம், பயணிச்சிடலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் மே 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 மாதத்துக்கு உண்டான மகர ராசிக்கு உண்டான பலன். ஓகேங்களா? சரி, மகர ராசி நேயர்களே, இந்த பலன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப், நம்ம பெல் பட்டன் அழுத்தி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சேனலை வலுப்படுத்துங்க, எனக்கு என்கரேஜ் பண்ணுங்கள், ஒரு பலப்படுத்தி நம்மளை கை தூக்கி விடுங்க. ஓகேங்களா? Right, okay. இது போல் இது எத்தனையோ பேர் பல விதமாக சொல்லலாம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாதக ரீதியாக கட்ட ரீதியாக சொல்கிறது இந்த பலன் தான். இது வகையில் ஃபாலோ பண்ணி பாருங்கள், பண்ணுங்க, இதே மாதிரி நடக்கும். ஓகேங்களா? அதாவதுங்க அப்போ வந்து இனிப்பாக சொல்கிறத மட்டும் நம்ம ஏற்றுக்கிட்டு கசப்பாக சொல்கிறத மட்டும் என்ன இப்படி சொல்கிறாங்கன்னு நம்பிட்டு போகக்கூடாது. ஓகேங்களா? இனிப்பை விட வந்து கசப்பை தாங்கிறது தான் நம்ம கஷ்டம். ஓகேங்களா? அப்போ கஷ்டத்தை நம்ம ஒருத்தர் நம்ம மைனஸ் ஒருத்தர் சொல்கிற ஒரு இதில் வருது அப்படின்னாக்கா அந்த மைனஸ் நம்ம கேட்ச் பண்ணி ஃபாலோ பண்ணாவே அதை வந்து அந்த மைனஸ் கூட நம்ம இனிப்பாக்கிடலாம். நம்ம கவனத்தில் மதி இருந்தால் விதி வரலாங்கிறது அதுதான். ஓகேங்களா? Right, okay. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி போய் சிறப்படைவீங்க. சரி, ரைட், ஓகேங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நாமக்கல் மாவட்ட பகுதியில் நம்ம இருக்கோம். அதே மாதிரி நாமக்கல் மாவட்ட பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா குமரபாளையம் மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்து பார்த்தீங்கன்னா களியனூர் குமரபாளையம் கட்டில் களியனூர் கட், அதாவது குமரபாளையம் மெயின் ரோடு கட்டில் களியனூருங்கிற நம்ம ஊரில் தான் நம்ம கோயில் இருக்குது. அது பார்த்தீங்கன்னாக்கா வீரசக்தி நாகம்மா திருக்கோவில் சேவை அறக்கட்டளைன்னு சொல்லி நம்ம ட்ரஸ்ட் வச்சு கோயில் ட்ரஸ்ட்டில் நடந்துட்டு இருக்குது, இயங்கிட்டு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தீங்கன்னா அன்னதானம் எல்லாம் 12 மணி டு 3 4 5 வரைக்கும் அன்னதானம் சிறப்பாக பக்கத்தில் வந்த மயமாக இருப்பாங்க, சென்ற மயமாக இருப்பாங்க. அதில் எந்த குறைகளும் இல்லைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பக்தர்களும் சரி, நம்ம ஜாதகம் பார்க்கறதுல வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆலோசனை கேட்கறது வந்து பார்த்திங்கன்னா அதில் கேட்டு செய்யக்கூடிய ஒரு தரம் தான் நம்ம இடத்துல சிறப்பு இருக்குது. அதே மாதிரி நம்ம தெய்வம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தெய்வத்தை வணங்குறவங்க அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் ஜெயிச்சா தோத்து கிடையாது. ஒரு வேண்டுதலை வச்சு அதை அப்படி நடத்தி கொடுப்பாங்க. நம்ம தெய்வம் நாகாத்தம்மா இருக்கட்டும், நம்ம வீரசக்தி நாகம்மா, பெரியாண்டிச்சம்மா, கராத்தம்மன், சமயபுரத்து மாரியம்மா, இப்படி யார்கிட்ட நீங்கள் எந்த வேண்டுதல் வச்சாலும் அது அப்படி இப்படி நடக்கக்கூடிய ஒரு ஆற்றலாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கரம் பார்க்குறது, சோழி பிரசனம் பார்க்குறது, இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சோழினாக்கா வெள்ளை சோழி உருட்டுறது, கல்லுனா கல்லை கூறு கட்டி பலன் சொல்கிறதா தெய்வ வாக்குங்க. அருள் வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா நாகாத்தா சீடனாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வாக்கு சித்தர் கிருஷ்ணன் குருஜி, நம்ம குருஜி நண்பர் இருக்காருங்க. அவர் பார்த்தா சிறப்பான பலனை சொல்லுவார். சிறப்பாக அவர்கிட்ட ஒரு முறை நீங்கள் பலனை பார்த்தீங்கன்னாவே மறுபடியும் விட மாட்டீங்க. ஓகேங்களா? முன்ன மறுபடியும் அவர் பிடிக்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? நீ பார்த்து பாருங்கள். வீட்டில் பின்னி சூனி செய்வன கோளாறு எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலுமே அவர் தீர்வு சொல்லுவாருங்க. அதே மாதிரி நம்ம ஜாதக மூலியமாகவும் பார்த்தீங்கன்னாலும் நம்ம எல்லா தீர்வும் நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இதுதான் நம்மளுடைய அமைப்புகள். சரி, உங்களுடைய முடிந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.